அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் எழுபத்தி ஒன்று. மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொலி பதம் மறையப்பா தூகை செம் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி எழுபத்தி ஓராவது பாடல். இந்த பாடலின் உரை விளக்கம். உண்மையில் மறை என்று எதை ஏன் சொல்லுகிறார்கள்? அருட்பெரும் கடவுள் பரம்பொருளாக உள்ளவர், மறை பொருளாகவும் உள்ளவராம். ஓங்காரத்து உட்பொருள் உள்ளது எதுவோ அதுவே மறைபொருளாக கொள்ளப்படால் ஓங்காரம் என்னும் மா கூட்டல் இம்மு கூட்டல் ஆ மறைக்குள் மறைமெய் அறைக்குள் மறைந்திருக்கின்றார் நம் அக்கடவுள். ஓங்காரமே வேதமாகி மறையாகி மெய்ப்பொருளை சூழ்ந்துள்ளதாக அறிய வேண்டும். உள்ளுரை அருட்பெரும் ஜோதி பதத்தை அறியாமல் அடையாமல் வேத மறைகளெல்லாம் துதிக்கின்றன. அவை கொண்டபோது வேறோர் வெளியில் நிற்கிறார்கள், உள் மறைகிறார்கள். மறை துதித்த பதம் இப்போதுதான் அருட்பெரும் ஜோதி செம் பொற்பதமாக வெளிப்பட்டு அனுபவத்தில் கிடைக்க பெற்றும் உள்ளதாம். மறை சிலம்பு ஒளிர் பதம் வேத மந்திர ஒளி இசைக்கெடுக்கும் போது அவ்வொளி உள்ளோர் திருவடி நிலையை சூழ்ந்து சூழ்ந்து ஒளிமயமாக மிளறுகின்றதாம். இந்த ஒளி ஒளியே சிலம்பாக உருவகப்படுகின்றது. கடவுள் உண்மையைக் கண்ட நம்